சாய்ராம் வணக்கம். இப்போ ஒரு வீடியோ வரும். இந்த வீடியோ முழுசாக பாருங்க. உங்கள் வீட்டில் பணம் தங்குவதற்கான ஒரு எளிய வழியை சொல்லியிருக்கிறேன். அந்த வழியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பணம் பணமழையாக கொட்டும். உண்மையிலே பணமழையாக கொட்டும். அப்படி என்ன வழின்றதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா தெரியும். சாய்ராம். பார்த்து உங்கள் வீட்டில் பணம் வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிற மனதை நீங்கள் மாற்றிக்கங்க. வர்ற பணத்தை மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான எண்ணத்தை வச்சுங்க. ஏன்னா நாம் இறைக்கிற கிணறு தான் சுரக்கும். நம்மக்கிட்ட வர பணத்தை மற்ற நல்ல வழிகளை செலவு பண்ணால் தான் திரும்ப திரும்ப பணம் வரும். எனவே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கான பணம் வர்றதுக்கான வழியை அப்பா சொல்லியிருக்கிறார். ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்பா உங்களை எப்பயுமே சந்தோஷமாக வச்சிருக்கணும். பணம் பணம் இல்லாமல் மனுஷன் வாழ முடியாது சார். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பணம் ரொம்ப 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 முக்கியம். பணம் நான் நிறைய சம்பாதிக்கிறேன், இல்லை நான் சம்பாதிக்கலை, ஆனால் என் வீட்டில் பணம் தங்க மாட்டுது சாய்ராம். நான் என்ன பண்ணுறது? வீட்டில் பணம் தங்க மாட்டுது, பண பிரச்சனை நிறையா இருக்குது, நான் என்ன தான் பண்ணுறது? பணம் என் வீட்டில் தங்கணும், நான் அதுக்கான வழி எதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு கிட்டத்தட்ட எனக்கு இந்த வாரத்தில் நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. பண பிரச்சனை நிறையா இருக்குது, பணம் வீட்டில் தங்கணும், நான் என்ன பண்ணணும்? பணம் பொதுவாக யார் வீட்டில் தங்கும்ன்றதை பார்த்துக்கலாம் சாய்ராம், இல்லை யார் வீட்டில் தங்காது. நம்ம என்ன தான் உழைச்சாலும் பணம் சில பேர் வீட்டில் தங்காது, சில பேர் வீட்டில் உழைக்காமையே வந்து தேரும். அவங்க கொஞ்சம் தான் உழைப்பாங்க, ஆனால் பார்த்தா பணம் நிறையா இருக்கும். ஏன் இப்படி பணம் ஒருத்தர் வீட்டில் தங்குது, ஒருத்தர் வீட்டில் தங்க மாட்டுது என்பதை நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவாகவே பணம் யார் வீட்டில் தங்காதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். லேட்டாக தூங்குறவங்க வீட்டில் பணம் தங்காது. நைட்டு ஒரு மணி வரைக்கும் ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, யார் லேட்டாக தூங்குறாங்களோ அவங்க வீட்டில் பணம் தங்காது சாய்ராம், உண்மையிலே. அதேமாதிரி காலையில் யார் லேட்டாக எழுந்துக்கிறாங்களோ அவங்க வீட்டில் பணம் தங்காது. லேட்டாக எழுந்துக்கிற வீட்டில் பணம் தங்காது, லேட்டாக தூங்குறவங்க வீட்லேயும் பணம் தங்காது. ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுங்க. அதேமாதிரி தண்ணி அதிகமாக யார் வீட்டில் செலவு பண்ணுறீங்களோ அவங்க வீட்டில் பணம் தங்கவே தங்காது. நாம் குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் சரி, கிணத்து தண்ணியாக இருந்தாலும் சரி, தண்ணியை அனாவசியமாக வீணாக யார் செலவு பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் பணம் தங்கவே தங்காது. எழுதி வச்சுங்க, உண்மையிலே எழுதி வச்சுங்க, பணம் தங்காது. அதே போல் இந்த பணம் நான் ரொம்ப செலவு பண்ணாமல் கஞ்சனா சேமித்து வைக்கிறேன்னு வச்சுங்களேன், அவங்க வீட்டில் பணம் தங்காது. கஞ்சத்தனமாக இருப்பவர் வீட்லேயும் பணம் செலவு தங்காது. அதேமாதிரி ஊதாரித்தனமாக பணம் செலவு பண்ணாலும் தங்காது. என்ன சார் கஞ்சத்தனமாக பண்ணால் வீட்டில் பணம் சேருமேனு கண்டிப்பாக சேர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பணம் இவருடைய மருத்துவ செலவுக்கே போய் செலவு செலவாயிடும். சேர்த்த பணம் எல்லாம் வீணாயிடும்.
கஞ்சத்தனமாகவும் இருக்கக்கூடாது, ஊதாரித்தனமாக யார் செலவு பண்ணாலும் இருக்காது, இவங்க வீட்டில் பணம் தங்காது. அதுமாதிரி ஆடம்பர செலவுகளுக்காக நம்ம பணம் செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பணம் தங்காது. இப்படி நம்ம நிறைய விஷயங்களை அடுக்கினே போகலாம். வீட்டை சுத்தமாக இருக்கணும். அதேமாதிரி பெண்கள் அழுதுகினே இருந்தாலும் அந்த வீட்டில் பணம் தங்காது. பெண்கள் அழுதுகினே இருந்தாலும் ச பணம் தங்காது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை போட்டுக்கினே இருந்தால் அந்த வீட்லேயும் பணம் தங்காது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துக்கினே இருந்தால் அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காது கோவத்தில். அதே பெண்கள் அழுதுகினே இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும், எந்த வீட்டில் இந்த அழுகுரல் கேட்குதோ அங்கே கண்டிப்பாக பணம் தங்காது. சரி சாய்ராம், பணம் தங்கணும்னா நான் என்ன பண்ணணும்? இப்படி ஒரு கேள்வி வரும்ல. பணம் தங்கணும்னா என்ன பண்ணணும்? சீக்கிரமாக படுங்க, காலையில் எழுந்துங்க. யார் சீக்கிரமாக எழுந்துகிறார்களோ, அதாவது இந்த இந்த ஆறு மணி சொல்லுவாங்கள்ல, லட்சுமி திறந்தா உள்ளே வர்றது, கண்டிப்பாக ஆறு மணிக்குள்ளே யார் எழுந்துக்கிறாங்களோ அவங்க வீட்டில் பணம் தன்னால் வரும். உண்மையிலே பணம் தன்னால் வரும். தண்ணீரை சொட்டு சொட்டுன்னு சொட்டாமல் எல்லா பைப் லாக் பண்ணி தேவையான போது மோட்ரு போட்டு மோட்டர்லேருந்து தண்ணி கீழே வீணாக போ போகாமல் இப்படி தண்ணீரை சேமித்தா கண்டிப்பாக அவங்க வீட்டில் பணம் தங்கும். கணவன் மனைவி கண்டிப்பாக ஒற்றுமையாக இருக்கணும். மூன்றாவதாக, மனைவி எதுக்கெடுத்தாலும் கோவப்படக்கூடாது, அழுகக்கூடாது அழுகக்கூடாது உண்மையிலே. அதுமாரி நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாம் சாப்பிட்டு நைட் அப்படியே போட்டு படுக்காதீங்க. உண்மையிலே லட்சுமி வரவே வராது. ஏன்னா காலையில் வரும்போது பார்க்கும், முதல்ல சமையல் ரூமை தான் பார்ப்பாங்களாம். இல்லைன்னா இவ்வளோ நாள் தரிக்குதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா. நீங்கள் காலையில் எழுந்து தழுங்க, நைட்டு முடிஞ்ச வரைக்கும் கழுவிட்டு படுங்க. இல்லையா சிங்கில் போடாதீங்க, எடுத்து வெளியே வச்சுருங்க எங்கேயாவது, அப்புறம் காலையில் எழுந்து கழுவிக்கலாம். சமையல் ரூம் ரொம்ப முக்கியம். சுத்தமாக சமையல் ரூம் வச்சுக்கினாங்கவே உண்மையிலேயே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பணம் நிறைய வரும். அதேமாரி பணம் வந்து நம்ம கஞ்சத்தனமாக சிறுக சிறுக சேர்த்து வைப்போம்ல, அப்படி சேர்க்கறதே வேஸ்ட்டு. பணம் நிறைய சேர்க்கணுன்றது கஞ்சத்தனத்தில் இருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு பெரிய நோயை வர வச்சுக்கும், இல்லை உடம்புல ப்ராப்ளத்தை வர வச்சு மருத்துவ செலவுக்கே போயிடும். அத்தியாவசிய தேவைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் பணத்தை செலவு பண்ணுங்க, தவறு இல்லை. அதேமாரி ஆடம்பரமாக இருக்கணுன்றதுக்காக அகலமாக காலை வச்சிங்கனாலும் உங்களை விட்டு பணம் போயிடும். இப்போ நான் ஒரு ஃபோன் யூஸ் பண்ணுறேன், நம்ம சாதாரண ஒரு ஃபோன் இருந்தால் போதும். நம்ம வரும் வாட்ஸ்அப்பு யூடியூப் பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண ஃபோன், அதுக்கு ஒரு லட்ச ரூபா ஃபோன் எடுத்து வாங்கி வைக்கணுமா? அது பெருமைக்காக வாங்குறதா இருக்கும். அந்த ஒரு லட்ச ரூபா ஃபோன் யார் வாங்கினோன்னா அதில் அவங்க எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி, அதிலே கம்ப்யூட்டர் இருக்கிற மாதிரி, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி, இல்லை மெயில் எல்லாமே, இப்படி எல்லா தேவைகளும் அது தேவைன்னா அவங்க வாங்கிக்கலாம். சாதாரண ஒரு வாட்ஸ்அப் யூடியூப் பார்க்கறதுக்கு ஒரு லட்ச ரூபா ஃபோன் வேணாம், இருபதாயிரம் முப்பதாயிரம் ஃபோன் தேவையில்லை. அதுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துலேயே நல்ல ஃபோன் இருக்கும். வெறும் யூடியூப் வாட்ஸ்அப். நம்ம பெருமைக்கு அந்த மாதிரி ஃபோன் வாங்கும்போது நம்மளுடைய பணம் போகும். அதேமாதிரி வீடு கட்டுறோன்னு வச்சிங்களேன், மற்றவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க. கடைசியில் அந்த வீடே இழந்துறவங்க நிறைய பேர். மற்றவங்க பெருமையாக பார்க்கணுன்றதுக்காக கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க.
ஆடம்பரமாக. அப்புறம் பணம் கட்ட முடியாம வீடு இழந்தவங்க நிறைய பேர். ஆடம்பரமாக பணம் செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா நான் வீட்டில் நான் பணம் தங்கணும்னு நான் என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை சாய்ராம், பாபாவோட அந்த ஒரு படம் பக்கத்தில் வரும், பாபா அலங்காரமான பாபா படம். அந்த படத்தை நீங்கள் வச்சுட்டு வீட்டில் உங்கள் வீட்டில் பணம் தங்குவதற்காக ஒரு எளிய வழி, காலையில் எழுந்து எப்பயுமே பாபா முன்னாடி வியாழக்கிழமை முன்னாடி பாபாவை எழுந்து அந்த படத்தை பாருங்கள். இல்லை ஹாலில் நீங்கள் பெருசாக கூட மாட்டி வைக்கலாம். இல்லை நீங்கள் கண்ணில் பார்க்குற மாதிரி அந்த இந்த பக்கத்தில் வர அந்த பாபாவோட படத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவர் முன்னாடி ஒரு சின்ன கிண்ணம், அது பித்தளை கிண்ணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை சாதாரண சில்வர் கிண்ணம் கூட யூஸ் பண்ணுங்க, தப்பு இல்லை. இருந்தாலும் பித்தளை கிண்ணம் போது அதுக்கு வைப்ரேஷன் அதிகம். சின்ன கிண்ணம் வச்சுட்டு உங்கள் கையால் ஒன்பது காயின் போடுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதில் ஒன்பது காயின் போட்டுக்கினே வாங்க சார். அந்த கிண்ணம் ரொம்பி வர்ற அளவுக்கு போட்டுக்கினே இருங்க. ரொம்பி கீழே கொட்டணும் பணம், வீட்டுக்குள்ளே ரொம்பி பணம் கொட்டணும். அதை சுற்றி அந்த கிண்ணத்தை சுற்றி போ குபேரன் பானையை பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா அப்படியே கொம்பி கீ கீழே கொட்டும். லட்சுமி படம்லாம் பார்த்தீங்கன்னா கீழே அந்த போர்வா கீழே அந்த அளவுக்கு கொட்டி கீழே கொட்டணும். கொட்ட கொட்ட போட்டுக்கினே வாங்க. ஒன்பது காயின் ஒன்பது காயின் ஒன்பது காயின் டெய்லியில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை போட்டுக்கினே வாங்க. இல்லையா எப்போ உங்கள் கையில் பாக்கெட்டில் சில்லறை இருக்க போடுங்க. வியாழக்கிழமை போடணும். வியாழக்கிழமைனா ஒன்பது காயின் போடணும். மற்ற நேரத்தில் இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு வரோம், ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சில்லறை இருக்குன்னு அதில் போட்டு வைங்க. அதில் போட போட்டு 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 வைங்க. ஆனால் வியாழக்கிழமை தவறாமல் ஒன்பது காயின் போடணும். ஆனால் அதுக்கப்புறம் நடுப்புற உங்கள் கையில் சில்லறை காயின் இருந்தால் பாக்கெட்டில் வைக்காமல் அதில் போட்டு வைங்க. இப்படியே அந்த காயின் ரொம்பி வர்ற அளவுக்கு, ரொம்ப கீழே கொட்டுற அளவுக்கு பணம் உங்கள் வீட்டில் தேங்கிக்கினே இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் நிறைய தேங்கும். தேங்கலை, உங்கள் வீட்டில் வந்தால் பணம் அனாவசியம் செலவாகாது. அந்த பாபா படத்தை நீங்கள் பார்ஸ் பர்ஸில் வச்சுக்கலாம், பாக்கெட்டில் வச்சுக்கலாம், எங்கேனாலும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா குட்டியாக இருக்குது சில பா படங்கள். நான் இப்போ காட்டுறது ஒன்றும் இல்லை, பாபா அலங்காரமான படம். அதை பார்க்கும் போதே நமக்கு ஒரு சந்தோஷம். ஆ, நம்ம வீட்டில் செல்வ செழிப்போடு பாபா இருக்கிறார். அந்த செல்வ செழிப்போடு இருக்கும்போது நமக்கு பணம் நிறைய வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். இது பாபாவை கும்பிட்ற சாய் பக்தர்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா நீங்கள் பெரிய பெரிய நகை கடைக்கு போனீங்கன்னா பெரிய பெருமாள் படம் வச்சுருப்பாங்க, போய் பாருங்கள் எல்லா பேரும். அது ஏன் அது மாதிரி வைக்கிறாங்க? பெருமாள் சொல்லுவாங்கள்ல, பெருமாள் வந்து கோடீஸ்வர பணக்காரர். அதே மாதிரி தான் பாபா இன்னைக்கு கோடீஸ்வர பணக்காரராக இருக்கிறார். எந்த பாபானா அந்த பாபா இல்லை, நீங்கள் பக்கத்தில் சாந்தமாக இருக்கிறாள் அவரு இல்லை, அந்த பாபா சிலைக்கு அலங்காரம் பண்ணுறாங்களே அந்த பாபா வைங்க. ரொம்ப அலங்காரமாக இருக்கிற நகைலாம் போட்டுன்னு இருக்கிற மாதிரி படம் ஒன்று வாங்குங்க. அதை பார்க்கும்போதே நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். உண்மையிலேயே அந்த படத்துக்கு நான் சொ வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் விஷயம் பண்ணின்னு வாங்களேன், சூப்பராக உங்கள் வீட்டில் பணம் தங்கும். உண்மையிலே பணம் தங்கும். அந்த அது என்ன சாய் பண்ணணும்? ரொம்பி வந்தோடனே ஒன்றும் இல்லை தரேன், இப்படி ரொம்பி வர பணத்துலேருந்து கீழே கொட்டி இருக்கிற பணத்துலேருந்து எல்லாத்தையும் பணம் எடுத்துகிட்டு அந்த பணம் எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த பாத்திரத்தில் பணம் இருக்கணும், அந்த இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த பணத்தில் யாருக்காவது தானம் பண்ணுங்கள். இல்லைன்னா நாய் பூனைக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. அந்த பணம் ரொம்ப கீழே கொட்டி இருக்குல்ல, அந்த பணத்தெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு தானம் பண்ணுங்கள். திருப்பி போடுங்க, ரொம்ப கீழே கொட்டும். அப்படி கொட்டின பணத்தை எடுத்துன்னு போய் நீங்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணுங்களேன், உங்கள் வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா சம்பாதிக்கிறது நாம் மட்டுமே சேர்த்துக்கு, மற்றவர்களுக்கும் உதவி செய்யறதுக்கு தான். அப்படி நிறைய பணம் சம்பாதிக்க அதில் கொட்ட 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 உங்கள் வீட்டில் செல்வம் மழை பொழியும். உண்மைதான் இது. இதை பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே நிறைய பணம் வரும். உண்மையான உழைச்ச பணம் நம்ம வீட்டில் தங்கும். நம்ம மற்றவங்க பணம் வரணும் இல்லை, உழைச்ச பணம் வீட்டில் தங்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்போட பணம் இருக்கும்.